தினமும் ஐந்து ஆரோக்கிய குறிப்புகள். நாவல் பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த கொட்டையை தூக்கி போட்டுறாதீங்க. வெயில்ல காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா டீ தூளோட கலந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியா அதை வச்சு கடன் டீ மாதிரி கூட போட்டு குடிக்கலாம். இது சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஏற்றது. ஆடாதோட இலைய அவிச்சு கஷாயம் மாதிரி குடிச்சிங்கன்னா இருமல், சளி, ஆஸ்துமான்னு எல்லாத்தையுமே சரி பண்ணும். எல்லா பழத்தையுமே நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்துருப்போம். ஆனா சீதாப்பழத்தை மறந்தே போயிருப்போம். இந்த சீதாப்பழத்தை சாப்பிட்றதால தலைக்கும் மூளைக்கும் போகக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் எல்லாமே சீராகும். இது மூலமா குழந்தைங்களுடைய கவனிக்கும் திறன், நினைவாற்றல் எல்லாமே அதிகரிக்கும். அதனால வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பா குழந்தைக்கு இந்த சீதாப்பழத்தை கொடுத்துருங்க. தினமும் இளநீர் குடிக்கிறவங்க என்னைக்குமே இளமையா தான் இருப்பாங்க. அட ஆமாங்க, கோடை காலங்கள்ல மட்டும் தேடி தேடி போய் குடிக்கிறோம், மற்ற நேரங்கள்ல மறந்தே போயிடுறோம் இல்லையா? இதுல உப்புச்சத்து, நீர்ச்சத்து மட்டும் இல்லாம நிறைய சத்துக்களும் இருக்கு. இந்த இளநீர்ல சோடியம் குளோரைடு, பொட்டாசியம், தாது உப்புகள், நீர்ச்சத்து, கால்சியம், உப்புச்சத்து, விட்டமின்கள்னு நிறைய சத்துக்கள் இருக்கு. இளநீர்ல இருக்கக்கூடிய இந்த உப்புச்சத்து நம்ம உடலுடைய வெப்பநிலையை சமச்சீரா பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம வியர்வை மூலமா உப்புக்களை வெளியேற்றுது. அதனால குறைஞ்சது வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது இளநீரை குடிக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் எல்லா வயசுக்காரங்களுக்குமே ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், இதய நோய், மன அழுத்தம்னு எல்லாமே ஏற்படுது. இதுக்கு அதிகப்படியான கோபமும் ஒரு காரணம் தான். கோபத்தினால உடலுடைய வெப்பம் அதிகமாகி ரத்த அழுத்தம் கூடி நம்ம உடம்புல நாளமில்லா சுரப்பிகள்ல ஒருவித பதட்டத்தை ஏற்படுத்துது. இதனால ஹார்மோன்கள் சீர்குலைஞ்சு பல நோய்கள் உண்டாகுது. உடல் மற்றும் மனசுல இருக்கக்கூடிய ஒருவித உஷ்ணத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தி உடலுக்கு குளிர்ச்சியையும் மனசுக்கு அமைதியையும் தரக்கூடிய ஒரு அற்புத மூலிகை அப்படின்னா அது செம்பருத்தி தான். அந்த செம்பருத்தியில ஒரு டீ போட்டு குடிச்சீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். நிறைய நோய்கள் வராமலையும் தடுக்க முடியும். செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷா கிடைக்காதவங்க இப்பெல்லாம் செம்பருத்தி பூ பொடி கூட ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு, வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு மாறுதலுக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது இந்த செம்பருத்தி பூ டீயை குடிச்சிட்டு வாங்க. உடல்ல நல்ல ஒரு மாற்றத்தையும் உணர முடியும். இந்த வீடியோல நான் அதை பின் பண்ணி வச்சிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல ஆரோக்கிய குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.